Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவு யூஸ் பண்ணி ரொம்ப கிறிஸ்பியாக பிஸ்கெட்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கெட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஓவன், குக்கர் வச்சு மூடி வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. இது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கோதுமை மாவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கப் எடுத்துக்கிட்டாலே போதும். நிறையா பண்ணுற மாதிரினா ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்க்கரையில் நாலு ஏலக்காய் இல்லை அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டாலே போதும். கூட வந்து ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா ஒரு ஆஃப் கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஏலக்காவும் கம்மியாக போட்டுக்கோங்க. ரெண்டு பீஸ் இல்லைன்னா மூணு பீஸ் போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் வந்து சூடாக இருக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. நார்மல் நெய்யே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பூனை வச்சியோ இல்லை கரண்டி வச்சியோ நல்லா அந்த நெய்யெல்லாம் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நிறைய விட்டுறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து பிணைஞ்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம பிணையும் போதே நமக்கு வந்து அதோட கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிணைகிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டெக்ஸ்டருக்கு வந்து பிணைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் நெய் வந்து நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து நார்மலாக நீங்கள் சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டிக்கோங்க. சப்பாத்தி உருட்டுற அளவுக்கு ரொம்ப நைஸாக உருட்டக்கூடாது, ஒரு மீடியமான சைஸில் உருட்டணும் இதை நம்ம. அப்போ தான் வந்து நமக்கு பிஸ்கெட் வந்து அந்த ஷேப்புக்கு நல்லா வரும். இந்த சப்பாத்தி மாவு உருட்டுற பக்குவம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நம்ம நைஸாகவும் உருட்டக்கூடாது. இந்த சைஸ்க்கு வந்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு வீ வீட்டில் வாட்டர் can மூடி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது இந்த சைஸில் உங்களுக்கு ஏதாவது மூடி இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா வந்து எல்லாமே ஈக்குவலாக வரும் நமக்கு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிவிட்டு மீதி இருக்க சப்பாத்தி மாவை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா பெருசாக ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நிறையா வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் குக்கிங் ஆயிலே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஷேப்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த பிஸ்கெட் ஆட் பண்ணுற பக்குவம் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு மிதமான சூட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டிங்கன்னா ரெண்டு சைடும் நல்லாவே வந்து வெந்துடும்.
ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒன் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் நீங்கள் போட்டு அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் உடச்சி பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பாக்ஸு அந்த மாதிரி இதை போட்டு வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் நீங்கள் வீட்டில் வந்து பிஸ்கெட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.